இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, அது ஒரு அழகிய ரயில் பயணம். அந்த ரயில் வண்டியிலே நிறைய பேர் பயணம் செய்கிறார்கள். ஒரு அப்பாவும் மகனும், அதனைத் தொடர்ந்து அந்த பெட்டியில் மற்றவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு கணவன் மனைவியும் இருக்கிறார்கள். ரயில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மகன் சின்ன பையன் அப்பாவை பார்த்து, அப்பா அந்த மரங்களை எல்லாம் பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது, இந்த வானத்தை பாருங்கள் என்று ரொம்ப சந்தோஷத்தோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு அப்பாவினிடத்திலே ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவன் முகம் பிரகாசமாக இருக்கிறது. ஒரு விதமான மகிழ்ச்சியை அவன் முகத்திலே பார்க்க முடிகிறது. ஒவ்வொன்றாக அப்பாவும் பொறுமை இழக்காமல் கோபப்படாமல் அவன் கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறான். இதை ரொம்ப நேரம் கவனித்து கொண்டிருந்த அந்த கணவன் மனைவி இருவரும் அப்பாவை பார்த்து திட்டுகிறார்கள். என்னையா பிள்ளையை வளர்த்து வச்சிருக்கிற, அமிச்சாம எதை கேட்டுக்கிட்டே வர்றான், ரொம்ப நேரம் நீ எதை பச்சாம சொல்லிக்கிட்டே வர்ற அப்படின்னு சொல்லி திட்டுகிறார். இப்பொழுது அப்பா சொன்னார், அது ஒன்றுமில்லை, என்னுடைய மகனுக்கு இன்றுதான் கண் பார்வை கிடைத்திருக்கிறது. அவன் இந்த உலகத்தை முதன் முதலாக பார்க்கிறான். அந்த பார்த்ததிலே அவன் மகிழ்ச்சி கொள்கிறான் என்று சொன்னவுடன் எல்லோருமே வியந்து போனார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, கண்தான் உடலுக்கு விளக்கு. இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தியினுடைய சாரம்சம், இந்த கண்கள் தான் உடலுக்கு விளக்கு என்று அழகாக ஆண்டவர் பதிவு செய்கின்றார். நிறைய விஷயங்களை சொல்லி, குறிப்பாக தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய மழை பொழிவினை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம். ஒரு பிரபலமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அதிலே கண் தானத்தை பற்றி அழகான ஒரு செய்தியை ஒரு பிரபல நடிகர் சொல்லியாக வேண்டும். தமிழ்நாட்டில் நடந்தது. பைபிள்லாம் அதிகம் தெரியாது. ஆனால் அந்த பிரபலமான நடிகர் கோட் பண்ண ஒரு வார்த்தை இந்த வார்த்தை தான் இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தியினுடைய சாரம்சம். கண்தான் உடலுக்கு விளக்கு, எனவே எல்லோரும் கண்தானம் செய்யுங்கள் என்று அதை பதிவு செய்தார். ஒரு விவிலியம் அறியாதவர் கூட வார்த்தை அவர் தொட்டது. கண்ணை பற்றி ஒரு மேன்மையான வார்த்தை.
நிறைய விஷயங்களை கண்களை கொண்டு பார்க்கிறோம். இந்த கண்கள் எப்படி இந்த உலகத்திலே பயணம் செய்கின்றன என்பதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த கண்கள் தான் எல்லா பாவத்திற்கும் முழு முதற் காரணமாக இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், எல்லாம் எடுத்து பாருங்களேன். எப்போ பார்த்தாலும் பல பேர் மொபைலே பார்த்து கொண்டே இருப்போம். இந்த கண்களை மூடிவிட்டால் பாவமும் குறைந்து விடும் என்று ஒருவர் என்னிடத்தில் சொன்னார். அது யதார்த்தமான உண்மைதான். தொடக்க காலத்திலும் சரி, பைபிளில் இருந்து இந்த பயணம் செய்கின்ற அந்த பைபிளில் பார்க்கிறோம், இந்த முதன் முதலாக மனிதர்களுக்கு அதுவும் ஏவாளுக்கு வந்த சோதனை இந்த கண்களை வைத்து தான். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் சாத்தான், பாம்பு வடிவத்தில் சாத்தான் வந்து ஏவாள்கிட்ட கேட்குறார், இந்த பழத்தை ஏன் சாப்பிடக்கூடாது, நீங்கள் சாப்பிடலாம். அந்த பழத்தை பற்றி ஒரு அழகான ஒரு வாக்கியம் குறிப்பிடப்பட்டிருக்கும். என்ன தெரியுங்களா? அதில் கண்களுக்கு களிப்பூட்டுவதாக அது இருந்தது. அப்படின்னா பழைய மொழிபெயர்ப்பில் பார்த்தோம் என்றால் இது கண்களுக்கு கவர்ச்சியானதாக இருந்தது அப்படி என்று அதில் இருக்கும். முதன் முதலாக ஏவாளை சாத்தான் ஏமாற்றியது இந்த கண்களை வைத்து தான் இந்த சோதனை. மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். மலை உச்சிக்கு இயேசுவை அழைத்து போகிறது சாத்தான். இந்த உலகத்தை எல்லாம் காட்டுகிறது, இந்த உலகத்தை காட்டுகிறது. பாருங்க, காட்டிவிட்டு நீர் எனக்கு கீழ்ப்படிந்தால், என்னை தலை வணங்கினால், என் காலடியில் விழுந்து கிடந்தால் இந்த உலகத்தையே உனக்கு கொடுத்து விடுகிறேன். கண்களை வைத்துதான் சோதனை. இந்த கண்கள் என்றால் அதுதான் சாத்தான் எடுத்த முதல் ஆயுதம், இந்த கண்கள் தான். அந்த முதல் சோதனையில் அங்கே ஏவாள் தோற்று போ போய்விட்டாள். ஆனால் இங்கே ஆண்டவர் அதற்கு விளக்கமும் சொல்லிவிட்டார். இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும், கண்தான் உடலுக்கு விளக்கென்று. மலைப்பொழிவிலே அழகாக சொல்லுவார், உங்கள் கண்கள் ஒளியாக இருந்தால் உடல் முழுவதும் பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லுவார். யோபு புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லுவார், கண்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ அழகான வசனத்தை, கண்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டாராம் யோபு. ஏனென்றால் தீமையானது எதையும் நான் பார்க்காமல் ஆண்டவரை மட்டுமே நான் பார்க்க வேண்டும். அதுதான் கண்களுடைய மகத்துவம். இந்த கண்களினால் வாழ்க்கை பெற்றவர்கள், இந்த கண்களினால் வாழ்க்கையை இழந்தவர்கள் விவிலியத்தில் ஏராளமானவர்கள் இருக்கிறார். ஒரு சில உதாரணங்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கண்களினால் வாழ்க்கையை துளைத்தவர்கள் உதாரணத்துக்கு பார்க்கும் என்றால் சிம்சோன். சிம்சோனை பற்றி உங்களுக்கு நிறைய நீதி தலைவர் புத்தகத்தில் வருகின்றது. சிம்சோன் ஒரு கெட்ட பெண்ணின் கட்டளையை கீழ்ப்படிந்து ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதால் அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டது. பைபிளில் இருக்கிறது, விவிலியத்தில் இருக்கிறது, உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம். அடுத்ததாக தானியேல் இணைப்பு புத்தகத்தில் பார்க்கலாம். சூசன்னா, அங்கு இரண்டு முதியவர்கள். இந்த தொடக்கத்தில் முதல் வசனத்திலே பார்க்கிறோம். சூசன்னா மிகவும் அழகு வாய்ந்த பெண்மணியாக இருந்தால், இந்த அழகினால் மதிமயங்கி எப்படியாவது சூசன்னாவை அடைந்து விட வேண்டும் என்று எண்ணிய அந்த இரண்டு முதியவர்களுடைய வாழ்க்கை, இந்த கண்களினால் வந்த வாழ்க்கை பரிதாபமாக இரண்டு பேரும் இறந்து போனார்கள். அப்படி என்றால் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்களினால் வாழ்க்கை பெற்றவர்கள் யார் அப்படி என்றால் ஒரு நான்கு பேரை உங்களிடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலாவதாக இறைவாக்கின எலிசா, அவருடைய வேலையாள். சிரியா படை வந்து இஸ்ரேல் மக்களை அழிக்க ஒழிக்க வேண்டும் என்று எல்லாம் படை திரண்டு வருகிறார்கள். அப்பொழுது காலையில் எழுந்து எலிசா இறைவாக்கினுடைய ஊழியர் வேலைக்காரர் எழுந்து பார்க்கிறார். பாளையம் முழுவதும் படை இறங்கி நிற்கிறது. பயந்து போய் விடுகிறார். ஆகா, என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி உடனே எலிசாவை போய் கேட்கிறார், இந்த படை முழுவதும் நின்று கொண்டிருக்கிறது, நாம் செத்து போய்விட போகிறோம் அப்படி. உடனே அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே இவருடைய கண்களை திறந்து விடும் என்று வேண்டுகிறார். அவருடைய கண்கள் திறக்கிறதுங்க, வேலையாளருடைய கண்கள் திறக்கிறது. பார்க்கிறார், எல்லாம் நெருப்பு குதிரைகள் எல்லாம் விண்ணகத்திலிருந்து வந்தது போல ஒரு அற்புதமான காட்சி தெரிகிறது. இந்த படைகளை விட இந்த படைகள் அதிகமாக தெரிகிறது. இந்த கண்களினால் எலிசாவுடைய வேலைக்காரருக்கு வாழ்வு கிடைத்தது. இரண்டாவதாக எசேக்கியேல், இறைவாக்கின எசேக்கியேல் அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஒன்றுல கேபார் நதிக்கரையில கேபார் நதிக்கரையில விண்ணகத்தை ஆண்டவருடைய கண்களுக்கு திறந்து காட்டுகிறார். இவ்வளவு சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா? விண்ணகத்தை திறந்து காட்டுகிறார். இதுதான் விண்ணகம். எப்படி வாழ்க்கை, அவருடைய கண்கள் திறக்கப்பட்டனங்க. மூன்றாவதாக ஸ்தேவான், திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். அவரை கல்லால் எறிந்து கொல்ல போறாங்க. அப்பொழுது அது சூப்பரான அது வசனங்கம். அது ஸ்தேவான் வானத்தை அண்ணார்ந்து பார்ப்பார் என்று அதில் படிக்கப்படுகிறது. வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய மாட்சியையும் தந்தையினுடைய வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் தன் கண்களால் பார்க்கிறார். கண்கள் திறக்கப்படுகின்றன.
அதான் ஸ்தேவான். நான்காவதாக யோவான், திருவழிப்பாடு புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒரு கதவு வழியாக பரலோகத்தை பார்க்க கடவுள் அவரை அனுமதித்தார். திருவழி திருவழிப்பாட்டு புத்தகத்தில் பார்க்கிறோம், ஒரு கதவை திறந்து விடுகிறார் பார்ப்பதற்கு, விண்ணகத்தை பார்ப்பதற்கு. இவர்கள் எல்லாம் இந்த கண்களினாலே வாழ்வு பெற்றவர்கள். காரணம் என்னவென்றால் தன் கண்களை ஆண்டவர் பால் திருப்பியவர்கள். அதை தான் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கண்களுடைய மகத்துவம் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. பைபிளில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது கண்களை பற்றி சொல்லணும். அதனால தான் கடவுள் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், கண்தான் உடலுக்கு விளக்கு என்று சொல்லுகிறார். ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்டன, அது பாவம் பொழிந்து போய்விட்டது, பாவம் வந்து விட்டது. அதனால் இயேசு தினமும் தினமும் நம் கண்களை திறந்து கொண்டிருக்கிறார், பாவம் மறைக்கப்பட்டு அருள் சேர வேண்டும் என்று. எப்படிப்பட்ட கண்களை யார் பக்கம் திருப்ப போகிறோம்? ஒரு வித்தியாசமான உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கண்களில் தான் பல்வேறு பாவங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். இது யதார்த்தமான உண்மை. கண்களை வைத்துதான் நாம் இப்படியெல்லாம் பாவம் செய்து திட்டம் தீட்டுகிறோம். எப்படி ஒருவனை கவிழ்க்க வேண்டும் என்று கண்களை வைத்து தான் திட்டம் தீட்டுகிறோம். இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் சொல்வார், உங்கள் உள்ளம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்கள் செல்வமும் இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த கண்களாய்த்தான் இந்த பணத்தை பார்க்கிறோம், இந்த கண்களாய்த்தான் காசை பார்க்கிறோம். இதிலிருந்து தான் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மூன்று இறை வசனங்களை இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார், சொல்லுகிறார் அந்த மறையுரை வழியாக இந்த கண்களை வைத்து. முதலாவதாக திருப்பாடல் நூற்றி ஒன்று மூன்று, நூற்றி ஒன்று மூன்றிலே படிக்கிறோம், இழிவானது எதையும் என் கண் முன்னே வைக்க மாட்டேன். தாவீது அரசர் பாவம் செய்த பிறகு அவருடைய வாழ்க்கை அப்படிதான். இந்த கண்களால் தான் பிறருடைய மனைவியை நோக்கினார், பிறருடைய மனைவியை நோக்கினார். கடைசியில் இந்த கோயில் கட்டக்கூடிய அந்த அருளை அவர் இழந்து போய்விட்டார். இவரால் தான் கோயில் கட்ட வேண்டும் ஆண்டவர் விரும்பினார். சாலமனை விரும்பவில்லை முதன் முதலாக, இவரால் தான் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். பாவம், கண்களால் பாவம் செய்ததன் விளைவு கடவுளின் அருளை இழந்து போய் விடுகிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் சொல்லுகிறார், இழிவானது எதையும் என் கண் முன்னே வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனம்தான் நமக்கு எப்பொழுதும் நம் கண் முன்னே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக இரண்டு கொரிந்தியர், கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் அதிகாரம் பதினொன்று இறைவசனம் மூன்றிலே படிக்கிறோம். ஏவாள் பாம்பின் சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டதை போல நீங்களும் உங்கள் எண்ணங்களை சீரழிய விட்டு கிறிஸ்துவிடம் விளங்கிய நேர்மையையும் தூய்மையையும் இழந்து விடுவீர்களோ என அஞ்சுகிறேன் என்று. ஏவாள் பாம்பின் சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டது. காரணம் இந்த கண்கள். இந்த கண்களை, இந்த பழத்தை உண்டால் உங்கள் கண்கள் திறக்கப்படும். அந்த பொய்யான தகவலை ஏவாள் நம்பினாள். அதனால் அவளிடத்திலே பாவம் வந்தது, சாவு வந்தது. அது அழகாக சொல்வார் பாருங்கள், கிறிஸ்துவனிடத்தில் விளங்கிய நேர்மையையும் தூய்மையையும் நீங்கள் இழக்காமல் இருங்கள் இந்த கண்களினால் என்று சொல்கிறார். மூன்றாவதாக நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் நான்கு இறைவசனம் இருபத்தி ஐந்திலே படிக்கிறோம். உன் கண்கள் நேரே பார்க்கட்டும், எதிரே இருப்பதில் உன் பார்வையை செலுத்து. இவ்வளோ அழகாக சொல்லப்படுகிறது பார்த்தீங்களா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கண்தான் உடலுக்கு விளக்கு. இந்த கண்களை வைத்து எப்படி பார்க்க போகிறோம், இந்த கண்களை யார் மேல் பதிய வைக்க போகிறோம், அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் தருகின்ற அழகான செய்தி. எனவே நம் கண்களை ஆண்டவரை நோக்கி உயர்த்துவோம். இந்த கண்களினால் விவிலியத்திலே நிறைய பேர் வாழ்வடைந்தார்கள். நாமும் வாழ்வடைய தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.